தமிழ்நாடு ஈரோடு பள்ளிப்பாளையம் NAVABRINDHAVANAM மற்றும் பத்.
ந மாதவா சமோ தேவோ ந சமர்த்தः சமோ குரு ந தத்வாக்கிய சமம் சாஸ்தாரம் ந சதஸ்ய சமபுமான் பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதன்மரதாய சபஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ நாகமகா தீர்த்த சுவாமிகள், அதாவது உள்ளே இருக்கக்கூடிய ஒன்பது பேர்த்துக்குமே சேவை பண்ணிட்டு வந்தவர். இந்த சேவை பண்ணிட்டு சுவாமிகள் வந்து சாதுர்மாசி விரதம், அந்த விரதத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஜீவசமாதி ஆகிட்டார். அதனால் கொண்டு வந்து வெளியில் வச்சுட்டு இங்கே வெளியில் போய் ஜீவசமாதி பண்ணிட்டாங்க. இந்த பூமியில் மேல் மட்டத்துலேருந்து இருபது அடிக்கு கீழே அவருடைய ஜீவ பிருந்தாவனம் இருக்குது. இந்த ஜீவ பிருந்தாவனம் முதல்ல பார்த்தீங்கன்னா அவங்க இந்த நவபிருந்தாவனத்தில் இருக்கிறவங்க பூஜை பண்ணுற விட்டதுனால அடியானுக்கு கனவுல காட்சி கொடுத்து பன்னிரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அடியானுக்கு கனவுல காட்சி கொடுத்து பண்ண சொன்னதுனால நாங்கள் தனியாக எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
சரிங்க சார். சரிங்க. சரிங்க. சரி.
அதே மாதிரி ஒவ்வொன்றும் இங்கே சுவாமிகள் இங்கே வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் இந்த இடமெல்லாம் டெவலப் ஆச்சு. பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த ரோடு இதெல்லாம் எதுவும் கிடையாது.
சரிங்க.
வெறும் மண்ணாத்தா இருந்து சமூக விரோதனை கூடமாக இருந்த இடம். சுவாமிகள் வெளியே வந்ததுக்கப்புறம் இந்த இடமெல்லாம் டெவலப் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுவாமிகள் இங்கே இருக்காரா இல்லையாங்கிறதுக்கு ஒரு உதாரணம் இந்த ரெண்டுமே நூனாமரம், அதை பார்த்துக்கோங்க, காமிச்சுவாங்க.
சரிங்க.
அந்த ரெண்டு நூனாமரங்கள். இந்த நூனாமரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த நூனாமரம் பட்டு போயிடுச்சு ரெண்டுமே.
சரிங்க.
பட்டு போனதுக்கப்புறம் அதை வெட்டலான்னு முடிவு பண்ணி இது கட்டிட்டு இருக்கும்போது வெட்டலான்னு முடிவு பண்ணோம். வெட்டலான்னு முடிவு பண்ணும்போது சாமிகிட்ட உத்தரவு கேட்டு வெட்டிக்கலாம்னு உத்தரவு கேட்டு வெட்ட வேணாம் அப்படின்ட்டாரு. மறுநாள் காலையில் வந்து பார்க்கும்போது அதில் ஒரு இலை இதில் ஒரு இலை துளிர் விட்டு நின்னுது.
சரிங்க சார்.
அதனால் நாங்கள் இதை வெட்டலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது தழைச்சி வந்துருச்சு. பக்கத்தில் இருக்கிற மரம் பட்டு போய் கீழே விழுந்து மறுபடியும் அது தழைச்சி வந்துடுது.
சரிங்க சார்.
சுவாமியினுடைய அருட்கும் பே பேராற்றல் அது ஒன்று தான் சாட்சி. அதே மாதிரி இங்கே வந்து யார் வந்தாலும் சரி, அது நம்ம காதலாகி கசிந்தூர்கி கண்ணீர் மல்கின்னு சொல்கிற மாதிரி வேண்டிட்டு போனாலும் கண்டிப்பாக காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். அது ஒரு ச மிக சக்தி வாய்ந்தவர். அதே மாதிரி ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் விசேஷ பூஜைகள் இருக்குது. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் காலையில் சுவாமிகளுக்கு அபிஷேகம் ஆராதனை நடக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு அமாவாசைக்கும் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனை, அதுக்கப்புறம் ஹோமம் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் இது எல்லாமே இருக்கும். ரொம்ப விசேஷமான இடம். எல்லோரும் வந்து அப்போ பயன்பெறணும்.
ஐயா
சரிங்க சார்.
நன்றி.
ஐயா உங்கள் பேர், மொபைல் நம்பர்.
குருஜி பிரேமச்சந்திரன் சுவாமிகள்.
எப்போ திறப்பாங்க?
இது காலையில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எட்டுலேருந்து பதினோரு ப பன்னெண்டு வரைக்கும் இங்கே இருக்கும்.
சரிங்க.
NAVABRINDHAVANAM எட்டுலேருந்து பதினொன்று வரைக்கும் இருக்கும்.
நவம்பர் பதினோரு மணி வரைக்கும் திறந்துருப்பாங்க.
பதினோரு மணி வரைக்கும் இருக்கும்.
அதை பற்றி சுருக்கமாக சொல்லிடுங்க.
அதான் மொத்தம் ஒன்பது தீர்த்தர்கள் அவங்க. அந்த ஒன்பது தீர்த்தர்கள் வந்து குரு சிஷ்யன் குரு சிஷ்யன் அப்படி பரம்பரையில் வந்தவங்க.
சரிங்க.
அது ஒவ்வொரு காலகட்டத்தில் ஜீவசமாதி ஆனவங்க.
சரிங்க.
அந்த ஜீவசமாதின்னு சொல்லும்போது நமக்கெல்லாம் வந்து நம்மளுடைய ஆன்மா எப்போ வெளியில் போகுதுன்னு தெரியாது. அவங்களுக்கு அது தெரியும். அது தெரியும் போது சமாதி கட்டி உள்ளே போய் உட்காந்து அந்த ஆன்மாவை பிரித்து வெளியே கொண்டு வந்துடுவாங்க. வெளியே கொண்டு வந்து எழுநூற்றம்பது வருஷம் இந்த இடத்துல ஆன்மாவாக இருப்பாங்க. நமக்கு கண்ணுக்கு தெரியாது, சூட்சமாக இருக்கக்கூடியவங்க. அப்படி குரு சிஷ்யன் குரு சிஷ்யன் பரவாயில்ல ஒன்பது பேர் அந்த இடத்துல ஜீவசமாதி. அதுக்கப்புறம் யாரும் வரல, இந்த பரம்பரையிலேருந்து யாரும் வரல.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் சுவாமிகள் தான் வந்தாருங்க. சுவாமிகள் வந்து இவர் வந்து ஜீவசமாதி நூறு வருஷம் ஆகிடுது. அங்கே ஒன்பது பேர்த்தையும் பார்த்தது கிடையாது. ஒன்பது பேர்த்தையுமே அபிஷேகம் ஆராதனை பண்ணிகிட்டு இருந்தார். பண்ணிவிட்டு அவரும் ஜீவசமாதி ஆனார். ரொம்ப அற்புதமான ஒரு இடம்.
சரிங்க.
ஐயா, உங்கள் மொபைல் நம்பர் சொல்ல சொன்னார்.
சரி,
உங்கள் மொபைல் நம்பர்
மொபைல் நம்பர் நான் nine double zero three nine four eight double six zero.
மறுபடியும் மறுபடியும் சொல்லிடுங்க.
நன்றி, வணக்கம்.
மொபைல் நம்பர் மறுபடியும் சொல்லிடுங்க.
பேருங்க.
Nine double zero three nine four eight double six zero. அதே மாதிரி நான் அடியனுடைய நாமகரணம் குருஜி பிரேமச்சந்திரன் சுவாமிகள். நன்றி, வணக்கம். உருவம் வந்து எங்களுக்கு கிடைக்கல. அப்படி கிடைக்காத இருக்கும்போது நாங்கள் தியானத்தில் உட்காந்து சுவாமியுடைய உருவத்தை கேட்ட பொழுது இந்த சுவாமிகள் வந்து எப்படிங்க கேட்டிங்கன்னா, நாம் வந்து பகவான் கிருஷ்ணனிடம் கைகூப்பி வரக்கூடியவங்க அத்தனை பேர் நல்லா இருக்கணுங்கிறக்காக கைகூப்பி நின்றுட்டுருக்காரு. அந்த இதுக்கு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு பக்கம் வந்து சங்கு சக்கரம். அவர் வந்து கிருஷ்ணனையும் நரசிம்மனையும் வழிபட்டதுனால சங்கு சக்கர கதாதேவி இருக்கார். அதே மாதிரி சுவாமிகளுக்கு இப்போவும் ஒரு சர்ப்பம் ஒன்று க காவலாக இருந்துட்டு இருக்கிறனால தான் பின்னாடி சர்ப்பம் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு ஐப்பசி மாதம் அனுஷ நட்சத்திரத்தன்னைக்கு சுவாமியுடைய பிரதிஷ்டை தினம் நடக்கும். அந்த மாதிரி நடக்கும்போது ஒரு சர்ப்பம் அப்படி வந்து சுற்றிட்டு போகும். ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு லைட் போட்டுன்னு ஒரு நிமிஷம். ஜாயே காந்தஸ்மரணம் ஜெய ராம ராம் கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீ நாகமகாதீர்த்த சுவாமிகளுக்கு ஜெய். ஸ்ரீ நாகமகாதீர்த்த சுவாமிகள் கூட்டு பிரார்த்தனை குழுவிற்கு ஜெய். சாந்தஸ்வரூபே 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 சாந்தஸ்வரூபே.
நவ பிருந்தாவனம் திறந்திருக்கும் நேரம் சொல்லியிருக்கிறோம் காணொலியில். அதை கவனித்து அந்த நேரத்துக்குள்ளே போங்க. ஈரோடில் தான் அவங்களுடைய அரு நிர்வாக அலுவலகம் இருக்குது. காணொலி வழங்கிய நண்பருக்கு நன்றி. சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் இருநூற்று ஐம்பது வகை அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogadandam Pon Parthasarathy M A nine three eight two six eight nine eight nine four.
இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகளெல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவே ஹெர்பல்ஸ் பவுடர். இது ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுவா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும், வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்குன்னு போ நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம். நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனைலாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் YOGADHANDAM PON PARTHASARATHY, VADAPALANI, CHENNAI. அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு ஒன்பது மணிக்கு Siddhars blessings live prayers for you. Yogadhandam Pon Parthasarathy daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In universe Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே.